கள்ளக்குறிச்சி அருகே கல்வராயன் மலையில் கடந்த இரண்டு தினங்களாக போலீசார் சாராய ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் சாராய ஊழலை சம்பவ இடத்திலேயே அழித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ஜியாவுஸ் உத்தரவின் பெயரில் போலீசார் பாண்டியன் இன்ஸ்பெக்டர் தலைமையில் தனிக்குழு அமைக்கப்பட்டு கல்வராயன் மலையில் கடந்த இரண்டு வாரங்களாக மலைப்பகுதியில் சாராயம் அளிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது தெற்குப்பட்டி கிராம பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் சாராய ஊரல் இருநூறு லிட்டர் பிடிக்கக்கூடிய சுமார் பதினாறு பேரல்களை இருந்த மூன்றாயிரத்தி ஐநூறு லிட்டர் கொண்ட சாராய ஊரல்களை போலீசார் கண்டுபிடித்து சம்பவ இடத்திலேயே அழித்தனர். இதுபோன்று போலீசார் ரோந்து பணியில் சாராய ஊழல்களை அழிப்பதும் மீண்டும் கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சுவதும் வாடிக்கையாக இருந்து கொண்டுதான் வருகிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் கள்ளக்குறிச்சி மது கள்ளக்குறிச்சி மாவட்ட மதுவிலக்கு துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் திரு பிரகாஷ் குமார் அவர்களின் தலைமையில் கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் திருமதி பிரபாவதி மற்றும் திருக்கோவிலூர் காவல் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் திரு பாண்டியன் ஆகியோர் தலைமையில் மூணு குழுக்களாக முப்பது பேர் கொண்ட பத்து பத்து நபர்கள் மூணு குழுக்களாக பிரிந்து இன்று காவல் ஆய்வாளர் பாண்டியன் தலைமையில் சின்ன திருப்பதி மலை அடிவாரத்தில் தெற்குப்பட்டு வில்லேஜில் கிழக்கு ஓடையில் சுமார் பதினைந்து இருநூறு லிட்டரு இருநூறு லிட்டரு ஊரல்களை அழித்து மொத்தத்தில் மூவாயிரம் மீட்டர் ஊரல் அழித்து அழிக்கப்பட்டது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சுத்தமா கொச்சி கடை.
மணி மணி மணி.
வீடியோ போதும், அடுத்து போட்டோ எடுத்துக்கோ. வீடியோ.